இது கோவை ஜீவஜோதி கலைத்தொடர்பு நிலையம் மற்றும் சேலம் மூவேந்தர் அருட்பணி நிலையம் இணைந்து வழங்கும் மாதா தொலைக்காட்சியின் அறம் செய். வணக்கம் அன்பு நேயர்களே, மீண்டும் உங்கள் அனைவரையுமே இந்த நிகழ்ச்சியில சந்திக்கிறதுல ஒரு பெரிய சந்தோஷம். நீங்கள் தருகின்ற ஆதரவு, நீங்கள் தருகின்ற அந்த உற்சாகம் எங்களை மேல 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 இன்னும் என்னென்னலாம் செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு செய்வதற்கு எங்களுக்கு உத்வேகம் அளிச்சிட்டு இருக்கு. உள்ளபடியே இன்றைக்கு நமது மாதா தொலைக்காட்சியில அறம் செய் என்ற நிகழ்ச்சி ரொம்ப முக்கியமான ஒரு நிகழ்ச்சியாக எல்லாராலும் பார்க்கப்படுகிற, பாராட்டப்படுகிற ரொம்ப முக்கியம் வாய்ந்த ஒரு நிகழ்ச்சியாக பார்க்கப்படுது. அதெல்லாம் காரணம் உங்களால தான் நிச்சயமா. இந்த நிகழ்ச்சியினுடைய அவசியத்தை நன்கு நீங்கள் உணர்ந்ததுனால தான் இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியினுடைய போக்கு வேற மாதிரி போயிட்டு இருக்கு. நிறைய இடங்களுக்கு அது கொண்டு போய் சேர்த்துட்டு இருக்கிறோம். அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் நம்ம மாதா தொலைக்காட்சியில் சனிக்கிழமை இரவு எட்டு முப்பதுக்கு இந்த நிகழ்ச்சியை ஒளிபரப்பு செய்துட்டு இருந்தாங்க. இன்னைக்கு இந்த நிகழ்ச்சி இன்னும் அதிகம் அதிகமான ரீச் அவுட்ஸ், நிறைய மக்கள் பார்க்கறாங்க. அப்போ இன்னும் அதிகமாக பயன்பெறணும் அப்படின்றதுனால நிகழ்ச்சியினுடைய நேரத்தை இன்னுமாக மாற்றி இப்போ சனிக்கிழமை இரவு ஏழு முப்பது மணிக்கும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக ஏற்கனவே இருந்த மாதிரி ஞாயிற்றுக்கிழமைகளை மாலை ஐந்து முப்பதுக்கும், புதன்கிழமை மாலை ஐந்து மணிக்கும் அப்படின்னு நிகழ்ச்சி அப்படியே நிறைய எவ்வளோ எவ்வளோ கொண்டு போகணுமோ அந்த அளவுக்கு கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. இந்த நேரத்தில் நிச்சயமா மாதா தொலைக்காட்சியினுடைய அத்தனை பணியாளர்களுக்கும், குறிப்பாக அதை நிர்வகிக்கிற அருட்தந்தையர்களுக்கும் ஒரு பெரிய நன்றி. இன்றைக்கு மிக சிறப்பான ஒரு நிகழ்வு எப்படின்னா, உங்களுக்கே ஒரு ஆச்சரியமா இருக்கலாம், என்னடா ஒரு மாதிரி வழக்கமாக பார்த்த செட்டையே காணுமே, ஏன் என்ன ஆச்சு அப்படின்ற ஒரு ஒரு குழப்பம் ஏற்படலாம் உங்களுக்கு. எஸ், ஒரு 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 எக்ஸ்பிரிமெண்டலாக ஒரு பரிச்சாத்த மு முயற்சியாக இந்த முறை இந்த நிகழ்ச்சியை நாங்கள் வந்து வேற விதத்தில் வேறு இடத்துல வடிவமைத்து செஞ்சுட்டு இருக்கோம். எங்க? எஸ், சேலம் மூவேந்தர் அருட்பணி நிலையத்தில் தான். நாங்கள் இனிமேட்டு முடிஞ்ச வரைக்கும் வாய்ப்பு இருந்தால் உங்களை நேரடியாக சந்திப்பதற்காக உங்கள் இடத்துக்கே வருவதற்கான ஒரு முன்முயற்சி தான் இந்த இந்த நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு ஒருவேளை நீங்கள் உங்கள் மறை மாவட்டத்திலேயோ இல்லை உங்கள் கல்லூரியிலோ இல்லை உங்கள் பள்ளிகளிலோ இந்த நிகழ்ச்சி வேணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா நாங்களே இங்கே நேரடியாக வருவதற்கான ஒரு முன் தயாரிப்பு தான். அதனால் இந்த முறை கோவை ஜீவஜோதி கலை தொடர்பு நிலையமும் சேலம் மூவேந்தர் அருட்பணி நிலையமும் இணைந்து இந்த நிகழ்ச்சியை இப்போ உங்களுக்கு நாங்கள் வழங்க இருக்கிறோம். ரொம்ப அதிமுக்கியமான ஒரு நிகழ்ச்சியாக இதை நம்ம பார்க்க இருக்கிறோம். ஒருவேளை இந்த செட்டு, இதனுடைய பேக்ரவுண்ட்ஸ் இதெல்லாம் பார்த்தோன்னே சில பேர் கண்டுபிடிச்சிருப்பீங்க இது எதை பற்றி பேச போகுது அப்படின்னு சொல்லி. ஒரு கல்லூரி, அந்த கல்லூரியினுடைய மாணவி, அந்த மாணவி தன்னுடைய பேராசிரியர் பாலியல் ரீதியாக தொந்தரவு செய்கிறார் அப்படின்னு சொல்லி அந்த கல்லூரி நிர்வாகத்தினுடைய தலைமைக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க, இதை நீங்கள் விசாரிக்கணும்னு சொல்லி.
இந்த விசாரணை போயிட்டே இருக்குது. ஆனால் எந்த விதமான மாற்றம் ஏற்படலை. சம்பந்தப்பட்ட அந்த பேராசிரியர் மீது எந்த நடவடிக்கையும் இல்லை. மௌனம் காக்குது அந்த கல்லூரி நிர்வாகம். வெறுத்து போன அந்த மாணவி சட்டென்று அந்த கல்லூரியுடைய வளாகத்தில் எல்லோரும் பார்க்கக்கூடியான இடத்துல மண்ணெண்ணெய் ஊற்றிக்கிட்டு தீப்பிடிச்சு இறந்துடுறாங்க. இது அநேகமாக ஒரு நைன்டீன் ஃபார்ட்டி செவனில் நடந்திருக்கிற செய்தி இப்போ சொல்கிறீங்களா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். நிச்சயமாக கிடையாது. நமது இந்தியாவில் ஒடிசா மாநிலத்தில் புகழ்பெற்ற ஒரு கல்லூரியில் நடந்த ஒரு நிகழ்வு. இன்னைக்கு பயங்கர போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது அந்த கல்லூரியில், அந்த மாணவியினுடைய மரணத்துக்கு நீதி கேட்டு. அப்படியே இந்த பக்கம் வாங்களேன், அன்றாடம் நமது செய்தித்தாளில் நீங்கள் வந்து இந்த நியூஸ் தவிர்த்துட்டு நீங்கள் படிக்கவே முடியாது. எந்த பக்கம் திருப்பினாலும் அந்த பக்கத்தில் குறைந்தது ஒரு இரண்டு செய்திகள் பாலியல் ரீதியான துன்புறுத்தல், பாலியல் சீண்டல், பாலியல் வன்கொடுமை, இப்படியான விஷயங்களை பெண் பிள்ளைகளுக்கு எதிரான பல காரியங்களை நீங்கள் அந்த செய்தித்தாளை பார்த்துட்டு அப்படியே அடுத்ததா அடுத்து கடந்து போயிடுவோம். இது நான் ஆமாம் டெய்லி நடக்கிறது தானே, இதுல என்ன சார் பெரிய முக்கியமாக பேச போறீங்க? ஒரு காலத்தில் இந்த செய்தியை ஏதோ அங்கொன்றும் இங்கொன்றுமா பார்த்து கொண்டிருந்த நாம் இன்னைக்கு நம்ம பக்கத்து வீட்டில், நம்ம பக்கத்து தெருவில், ஏன் நம்ம தெருவில், நாம் படிக்கின்ற பள்ளியில், நாம் பணி செய்கிற இடத்துல அருகில் இருப்பவர்களுக்கு இப்படியான பல விஷயங்களை நேரடியாக பார்த்து பயந்து போயிருக்கிற ஒரு சூழலை இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம். பெண் பிள்ளைகளுக்கு எதிரான வன்கொடுமைகள், அதுவும் குறிப்பா பாலியல் ரீதியான வன்கொடுமைகள், இது எந்த அளவுக்கு இன்றைக்கு இந்த சிஸ்டத்தை கொலாப்ஸ் பண்ண போகுது அப்படின்றது நமக்கு தெரியாது. இன்னைக்கு நிறைய பெண் குழந்தைகள் திருமணமா வேணவே வேணாம் அப்படின்னு ஒரு இடத்துல அப்படியே ஸ்ட்ராங்கா நிக்கிறாங்க. ஏன் ஏன்னு கேட்கும் பொழுது எங்கேயோ ஒரு இடத்துல அந்த குழந்தைக்கு ஏற்படுகிற ஒரு பிரச்சனை, பாலியல் ரீதியான பிரச்சனை. சின்ன குழந்தைகள், குழந்தைகள், வயதானவர்கள், எந்த பாகுபாடும் கிடையாது. எந்த பாகுபாடும் இல்லாம இன்னைக்கு அவர்களுக்கு எதிரான இந்த வன்முறை நிகழ்ந்து கொண்டே தான் இருக்கு. சரி, அறம் செய் என்ன பேச போகுது, எதை பத்தி பேச போகுது, எங்களுக்கு தெரியுமே இது, ஆமா நடந்துதான் இருக்குது, இதுக்கெல்லாம் ஒழுங்கா இருக்கணுங்க, பெண் பிள்ளைங்கள் ஒழுங்கா இருக்கணுங்க. எனக்கு ஒரு ரொம்ப ஒரு விஷயம் இந்த நிகழ்ச்சியை வடிவமைச்சதுக்கு அப்புறம் ஒரு மனசுல ஒன்று வந்துச்சு. ஒருவேளை காந்தியடிகள் இப்ப இருந்திருந்தார்னா என்ன சொல்லியிருப்பார் பெண்களை பற்றி? அப்ப சொல்லிட்டு போனார் ஒரு வார்த்தை, என்னது? நடு இரவில் ஒரு பெண் என்றைக்கு தனிமையில் சுதந்திரமாக எந்த வித பிரச்சனை இல்லாம ஆபத்து இல்லாம நடந்து போறாளோ அன்னைக்கு தான் நமக்கு முழு சுதந்திரம் கிடைத்ததாக நான் உணர்வேன் அப்படின்னு சொன்னார் இல்லையா? இப்ப என்ன சொல்லியிருப்பார் நினைக்கிறீங்க?
நண்பகலில் ஒரு பெண், ஒரு பெண் குழந்தை, ஒரு பாட்டி, இப்படி எப்படி வேணா நம்ம சொல்லலாம், இவர்கள் பாதுகாப்போடு போயிட்டு வந்தாலே இந்த நாடு சுதந்திரம் பெற்றதாக நான் நினைப்பேன் அப்படின்னு சொல்லியிருப்பார். அந்த அளவிற்கு நம்ம இது இதே ஒரு மாதிரி சிரிச்சிடுறோம், சிரிச்சுட்டு கடந்து போயிடுறோம். ஆனால் உண்மை நிதர்சனமானது இதுதான். இந்த அறம் செய் நிகழ்ச்சியில நம்ம அதை பத்தி தான் பேச போறோம். பொதுவா சிறு பிள்ளைகளிலிருந்து பெரிய பிள்ளைகள் வரைக்கும், பெரிய பெண்கள் எல்லாருக்குமே ஏற்படுகிற இந்த பிரச்சனைகளை நாம் எப்படி அணுகலாம், எந்த மாதிரி விஷயங்களை வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம், ஒரு விழிப்புணர்வு எப்படி கொடுக்க முடியும் அப்படின்றத பற்றி தான் நாம் பேச இருக்கிறோம். அன்பான நேயர்களே, இதோ இந்த நிகழ்ச்சிக்கு வழக்கம் போல நிகழ்ச்சி அலங்கரிக்கிற நமது கேள்வி அத்தனைகளுக்கும் பதில் தருகிற இந்த நிகழ்ச்சியினுடைய நடுநாயகமாக இருந்து கொண்டு செயல்பட்டு கொண்டிருக்கிற நமது டாக்டர் மருத்துவர் ஷில்பா டெரன்ஸ் அவர்களை உங்கள் சார்பாக சேலத்திற்கு ஒரு பெரிய கைத்தட்டலோட வர இருக்கிறேன். கடைசியில் செட்டில இருந்து தூக்கிட்டு வந்துட்டோம் அவங்கள. கோயம்புத்தூர் விட்டு நான் வெளியே போகவே மாட்டேன், நாங்க நீங்க சேலத்துக்கு வரணும் அப்படின்னு சொல்லி சேலத்துக்கு அவங்கள கூப்பிட்டுருக்குறோம். மனமகிழ்ச்சியோடு இன்னைக்கு வந்திருக்கிறாங்க. So thank you doctor for being here. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அதே நேரத்தில் இந்த அரங்கத்தை நிறக்க செய்து கொண்டிருக்கிற இதனுடைய பங்கேற்பாளர்கள் ஒவ்வொருவருமே ஒரு ஸ்பெஷல் பீப்புள். ஒவ்வொருத்தருமே வந்து அவர்களுடைய இடத்துல ரொம்ப தனித்துவம் வாய்ந்தவர்கள். அப்படிப்பட்டவர்கள் தான் அழைச்சிருக்கிறோம். இன்னும் அப்பப்போ சில முக்கியமான நபர்களை, நிபுணத்துவம் வாய்ந்த நபர்களை, மிக அழகாக தனது வாழ்க்கையை பணி செய்து கொண்டிருக்கிற ஒரு பெரிய சமூக பணி செய்து கொண்டிருக்கிறவர்களை நம்ம சந்திக்க போகிறோம் அப்பப்போ ஒவ்வொரு வாரத்தில். ஸோ இப்போ இந்த அரங்கத்தில் இருக்கிற அத்தனை பேரையுமே உங்கள் சார்பாக ஒரு பெரிய வணக்கத்தோடு வரவேற்கின்றேன். Welcome, welcome, welcome. வாங்க.
Welcome.
இந்த நிலையத்திற்கு வந்திருந்து உங்களுடைய கருத்துக்களை சொல்ல வந்திருக்கிறவங்க அத்தனை பேரையும் மீண்டும் வரவேற்கிறோம். உங்களை பற்றிய ஒரு சுய அறிமுகம், நீங்கள் யாரு, உங்களுடைய தனித்திறமை என்ன, அது என்ன செஞ்சிட்டு இருக்கீங்க அப்படின்றத பற்றி பேசுங்க.
K Karthik, All India Kalam ஃபவுண்டேஷன்ற ஒரு அறக்கட்டளை நடத்திட்டு இருக்கோம். இது கூடவே கலாம் பேராமெடிக்கல் அப்படின்ற ஒரு இன்ஸ்டியூட் நடத்திட்டு இருக்கோம். இதில் பெண்களுக்கான மிகச்சிறந்த ஒரு கல்வி நிலையமாக நாங்கள் மாற்றிட்டு இருக்கோம். நாங்கள் ஓம்பல் கிராமப்புறங்களில் பெண்களை மாற்றணும், அவர்களுடைய கல்வி திறனை வளர்க்கணுன்றதுக்காக நாங்கள் நடத்திட்டு இருக்கோம்.
பெண்கள்னா நகர்ப்புறமா கிராமப்புறமா? மகிழ்ச்சி, மகிழ்ச்சி.
வணக்கம் சார், நான் B Janani, ஜெரானிக் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ்லேருந்து வரேன். என்னோட ஸ்பெசிஃபிக்கான ஒரு விஷயம்னா பட்டிமன்றம். ஏன்னா எனக்கு ஏட்டிக்கு போட்டியாக பேச ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி இதில் நான் பங்கேற்றிருக்கேன்.
ம்
ஸோ அதனால் எனக்கு என்னோட ஒப்பீனியனை எனக்கு தனியாக வைக்க ரொம்ப பிடிக்கும். அதனால தான் சார் இங்கே பங்கேற்றிருக்கேன்.
சூப்பர்மா, வெரி குட், வெரி குட். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வெரி குட். இப்போ இந்த நிகழ்ச்சி ஏட்டிக்கு போட்டியாக இருக்குமா பார்ப்போம். ஓகே மேடம் சொல்லுங்க.
வணக்கம், என்னுடைய பெயர் தேவிகா குலசேகரன். நான் வந்து பள்ளி கல்வித்துறையிலேருந்து ஓய்வு பெற்று இப்போ ஒரு தனியார் பள்ளியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். சின்ன வயதுலேருந்தே எனக்கு வந்து இந்த பாலியல் கொடுமையெல்லாம் நான் கொஞ்சம் பார்த்துருக்கேன். ஆனால் வந்து அப்போல்லாம் அது அவ்வளோ பெரிய இதுவாக தெரியல. அதனால் அது என்னுடைய மனசுக்குள்ளேயே அது வந்து இருக்கும். ஸோ கரிய சரியான மேடைக்கு வந்திருக்கேன்னு நான் நினைக்கிறேன். இதுதான் என்னுடைய அறிமுகம்.
வணக்கம். என்னுடைய பேர் ஏபி நாயகம். கடந்த இருபத்தி நான்கு ஆண்டுகளாக வந்து குழந்தைகளுக்காக பணி செஞ்சிகிட்டு இருக்கேன். சோசியல் அவேர்னஸ் அண்ட் கல்ச்சுரல் சொசைட்டின்னு சொல்லி. அது இதனுடைய இடையிலேயே ஒரு அஞ்சு வருஷம் சிடபிள்யூசி சில்ட்ரன்ஸ் வெல்ஃபேர் கமிட்டின்னு சொல்லியிருக்கிற ஒரு அமைப்பு குழந்தைகளுக்காக. அதில் வந்து ஒரு ஒன் ஆஃப் the ஜட்ஜாக இருந்து ஒர்க் பண்ணியிருக்கிறேன். நிறைய எக்ஸ்பீரியன்ஸோட கடவுள் என்னை வழி நடத்திக்கிட்டு இருக்கிறாரு. இந்த அறம் செய் வந்து நான் பல தடவை வீட்டில் பார்க்கறது உண்டு. பல தலைப்புகளில் வராங்க. திடீர்னு எனக்கு அழைப்பு வந்தோடனே ஒரு சரியான பகுதிக்கு போகிறோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. ஏன்னா நான் பணி செஞ்சுக்கிட்டு இருந்ததை நம்ம செய்யணும் இல்லையா, அதனால் அப்படி இருந்த காலகட்டத்தில் தான் நான் நிறையா மேடை நாடகங்கள், வீதி நாடகங்கள்லாம் நடிச்சிருக்கிறோம். அதில் வந்து கடைசியாக நாங்கள் செஞ்சு நல்லா எல்லா இடத்துலையும் புகழ் பெற்றது பொறுப்பற்ற பெற்றோர்கள். இதை வந்து கிராமங்களில் பல மேடைகளில் என்னுடைய பணியாளர்களோடு சேர்ந்து செஞ்சோம். அதனுடைய எஃபெக்ட்லாம் நிறையா இருக்குது. அதை நம்ம போக போக பேசுவோம்.
Welcome வெல்கம்ண்ணா.
நன்றி. ஓகே.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
என் பெயர் ஷர்மிளா பீட்டர். நான் பெண் குழந்தைகளை பற்றி பேசுவதில் பெரும் பெருமிதம் கொள்கிறேன்.
வணக்கம் சார், நான் ஷர்மிளா பானு, ஜெயராணி மகளிர் கலை அறிவியல் கல்லூரியிலேருந்து வந்திருக்கோம். நான் வந்து பேச்சு போட்டி, பட்டிமன்றம் எல்லாமே பேசியிருக்கேன். முக்கியமாக இங்கே வந்ததுக்கான காரணம் என்ன அப்படின்னா இதனுடைய தலைப்பு. நாம் வேறு எந்தெந்த தலைப்புலையோ பேசியிருக்கோம். முக்கியமாக இந்த பெண்கள் பற்றி பேசுகிறோம் அப்படின்னா இந்த தலைப்பில் பங்கேற்கணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை. அதற்காக வந்திருக்கேன் சார்.
சூப்பர்மா சூப்பர்மா. ஓ, அப்போ ஒரு பிளானோட தான் வந்திருக்கிறீங்க. அதனால தான் ஷர்மிளாக்கா கூடயே ஷர்மிளா கூட கூட உட்காந்துருக்கிறீங்க. சரி, ஓகே.
வணக்கம் சார், என்னோட பேர் வந்து ரித்திகா. ஜெயராணி ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் தேர்ட் இயர் படிச்சிட்ருக்கேன். நான் வந்ததுக்கான மெயின் மோட்டிவ் ரீசன் என்னென்னா, இதோட டைட்டில் தான் உமன் சேஃப்டி அண்ட் ப்ரொடெக்ஷன். இதை பற்றி என்னோட கருத்துக்களை நான் எல்லாத்துக்கும் தெரியப்படுத்தணும் அப்படின்றதுக்காக வந்திருக்கேன் சார்.
சூப்பர் கண்ணா, super, very good very good. வாழ்த்து.
சார் வணக்கம் சார், என்னுடைய பேர் மேத்யூ. நான் வந்துட்டு இளைஞர்களுக்கு கூட இருந்து களப்பணியாளராக வேலை செஞ்சுருக்கேன். அஞ்சு வருஷம் வேலை செஞ்சுருக்கேன். ஸோ இந்த சார் சேலம் மறை மாவட்டத்தில் களப்பணியாளராக ஐந்து வருடம் வேலை செஞ்சுருக்கேன்.
எங்கே வேலை செஞ்சுருக்கீங்க?
ஸோ நம்ம இப்போ அதிகமாக பேசுகிறத விட அடுத்து செயலில் இறங்கணும் அப்படின்றதுக்காக நான் இந்த மீட்டிங் வந்திருக்கேன் sir. Thank you sir.
Super, very good very good very good. Doctor, சரியான ஆட்களை பிடிச்சிருக்கிறோமா?
Super, very nice, <laughs> welcome.
அதனால் இப்போ டாக்டர் சிரிச்சிட்டாங்க, ஓகே வெரி குட் அப்படின்னு. அப்போ இனிமேல் நிறைய விஷயங்களை பற்றி பேசலாம் அப்படின்னு நினைக்கிறேன். நேயர்களே, மிக முக்கியமான ஒரு தலைப்பு. குழந்தைகள் பாருங்க எவ்வளோ தயாராக வந்திருக்கிறாங்க. ஐயோ, நான் டாப்பிக்காக தான் வந்திருக்கேன். மேடம் தேவிகா மேடம், ஆக்சுவலாக தேவிகா மேடத்தை பார்த்தா நாங்கள்லாம் பயந்துக்குவோம். Because அவங்க வந்து Education டிபார்ட்மெண்ட்டில் அவங்க வந்து ஒரு training coordinator, district training coordinator. அவ்வளோ ஒரு பரபரப்பாக ஒரு சூழலில் இருந்தவங்க. பட் அவங்க சொன்ன மாதிரி குறும்படங்களை இயக்கியிருக்கிறாங்க. இப்போ அவங்களே ஒரு வார்த்தை சொல்கிறாங்க, சி இன் my experience, அவங்களும் அவங்களே யோசிக்கிறாங்க. அப்போ இது இந்த இந்த தளம் பேசுவதற்கான ஒரு இடமா இருக்குதுன்னு நான் நம்புகிறேன். நேயர்களே, தொடர்ந்து வரப்போகிற வாரங்களில் அது எத்தனை வாரம் கொண்டு போக போகிறோம்னு தெரியல, ஆனால் மிக மிக முக்கியமான தலைப்பாக இது மாற இருக்குது.
பெண் பிள்ளைகளை பெற்ற பெற்றோர்களுக்காகவும் சரி, பெண் பிள்ளைகளுக்காகவும் சரி, இதை பார்த்து கொண்டிருக்கிற பெண் பிள்ளைகளை வழிநடத்தி கொண்டிருக்கிற பள்ளி ஆசிரியர்களாக இருக்கட்டும், நிர்வாகத்தினராக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரி, மொத்தத்தில் இந்த சமூகத்தில் இருக்கிற அத்தனை பேருக்குமே இது பயனுள்ள ஒரு நிகழ்ச்சியாக, பயனுள்ள தலைப்பை நோக்கி எடுத்துக்கொண்ட அந்த அந்த பேச போகிற விஷயங்களை கேட்க போகிற உங்கள் அத்தனை பேருமே மீண்டும் உங்களை அன்போடு நான் வரவேற்கிறேன். அறிவார்ந்த சமூகம் இது, அப்படிதானே? இது அறிவார்ந்த சமூகம். கார்த்தி வந்து அடிக்கடி ஒரு வார்த்தை சொல்லுவார் எங்க ஸ்கூலுக்கு வந்து பேசும்பொழுது, ஒரு அறிவார்ந்த சமூகத்தை நம்ம கட்டமைக்கணும், அறிவார்ந்த சமூகத்தை கட்டமைக்கணும்னு. ஏறக்குறைய இப்போ ஓரளவுக்கு நம்ம அதை நோக்கி போயிட்டு இருக்கிறோம் இல்லைங்களா? Isn't it? ரெண்டாயிரத்தி இருபது தாண்டி இருபத்தஞ்சுக்கு வந்துட்டோம். ஒரு நல்ல ஒரு சமூகத்துல ஒரு பெரிய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. பெண் பிள்ளைகள்லாம் இன்னைக்கு எங்கெங்கேயோ போய் சாதனைகள் மேல சாதனைகள் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஒரு அறிவார்ந்த சமூகத்துல நம்ம முழுமை அடைஞ்சிட்டோமா அப்படின்றத விட ஓகே நம்ம போய் கொண்டிருக்கிறோம் அப்படின்னு. இந்த நேரத்துல நாம டெய்லி பார்க்கிற அந்த செய்தி அதோடு சேர்ந்து ஜெட் வேகத்துல அதிகமாயிட்டே இருக்கு. இப்ப எங்க போச்சு இந்த அறிவார்ந்த சமூகம்? என்ன பிரச்சனை? நீங்க வந்து உங்களுக்கு ரெண்டு பெண் பிள்ளைகள் இல்லையா? பெண் பிள்ளைகளை பெற்ற அம்மா அக்கா, அதெல்லாம் கேட்கும் போது உங்களுக்கு அப்பாடா நாமெல்லாம் தப்பிச்சிட்டோடா சாமி அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்லை எப்படி இருக்கு செய்தியெல்லாம் படிக்கும் பொழுது உங்களுக்கு?
பெண் குழந்தை வந்து ஒரு வரம், அது வரமா நினைக்கணும். ஐயோ பொம்பளை புள்ள பிறந்துருச்சேன்னு நம்ம நினைக்க கூடாது. ரெண்டாவது, பெண் குழந்தைகள் உலகன்றது ஒரு தனியான அழகான ஒரு தோட்டம். அந்த தோட்டத்துல ஒரு தின தினம் பறக்கிற பட்டாம்பூச்சி போல நம்மளுடைய வீட்டு தேவதைகள் வளர்றப்போ சின்ன சின்ன விஷயங்கள்லேருந்து நம்ம சொல்லி கொடுத்து வளர்க்கணும். ஒரு பக்கத்து எங்க போற நம்ம கண்காணித்து கொண்டே இருக்கணும் அந்த குழந்தைங்கள. எல்லா இடத்துலையும் இல்லை, சில நேரங்கள்ல இப்போ வந்து குழந்தை வந்து ஒரு வெளியே போகுது, அது எங்கே போகுது, பக்கத்து வீட்டுக்கு தான் போயிருக்குன்ட்டு நம்ம அசால்ட்டாக இருக்கக்கூடாது. பக்கத்து வீட்டு அங்கிள் ரொம்ப நல்லவருன்ட்டு அவங்க நல்ல சர்டிஃபிகேட்டும் கொடுக்கக்கூடாது. ஏன்னா அந்த குழந்தை வந்து சொல்லுது ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து, அம்மா எதிர் வீட்டு தாத்தா என்னை வந்து கில்றாருமா, அடப்பா உனக்கு வேலையே இல்லாச்சி அப்படின்னு சொல்லக்கூடாது. ஏன் அது சொல்லுது, அதனுடைய உணர்வை நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன் அந்த வார்த்தையை நம்ம சொல்லிட்டு நம்ம தோள் கொடுத்து அந்த நேரத்துல அதுக்கு உதவி செய்யறப்போ எதனால அந்த தாத்தா வந்து கில்றாரு அந்த குழந்தைய, அவருக்கு பேத்தி ஞாபகம் வந்திருக்கும் உன்னை கிள்ளுவாரு அப்படின்ட்டு அந்த நேரத்துல அந்த குழந்தைய தட்டகுத்தக்கூடாது. அது என்ன காரணம்னு அந்த குழந்தைக்கு நம்ம சப்போர்ட்டிவா அதுக்கு ஆறுதலா இருந்தா என்னென்ன நடக்குதோ அந்த விஷயங்கள் வந்து நம்மள்ட்ட சொல்லும். ஒரு மதரா இல்லாம ஒரு தோழியா அந்த குழந்தைகிட்ட பழகுறப்போ நம்ம எல்லா விஷயங்களையும் அதுங்கள்ட்ட இருந்து கிரகிக்க முடியும். அப்பதான் அது வந்து கிளாஸ்ல நடக்கிறதாலும் சரி, காலேஜ்ல நடக்கிறதாலும் சரி, நம்மள்ட்ட வந்து அது சொல்லுங்க. எடுத்தோடனே இவப்போ அப்படின்ட்டு மிரட்டிட்டோம்னா அது சொல்ல வர்ற விஷயங்களை கூட அதுங்க சொல்லாம போயிடுங்க. என்னுடைய அபி அபிப்பிராயம் என்னன்னா, பெண் குழந்தைகளை வந்து வளர்க்குறப்போ நிறைய வந்து ஒரு ஆண் குழந்தைக்கும் தேவை, பெண் குழந்தைக்கு தேவை. எஸ்பெஷலி பெண் குழந்தைகளை கவனிக்கிறப்ப அதுங்களுக்கு வந்து ஒரு டிசிப்ளினையும் அதுங்களுக்கு ஒரு இறை பக்தியோட வளர்க்குறப்ப நிச்சயமா ஒரு சமுதாயத்துல நல்ல குழந்தைகளை உருவாக்க முடியும்.
அறிவார்ந்த சமூகம் இருந்தாலும் இன்னமும் இப்படியான ஒரு பெற்றோர் ரோல், அந்த பேரண்டல் ரோ ரோலில் தொடர்ந்து நம்ம செயல்பட்டுட்டு தான் இருக்கணுன்றதான் நீங்க நினைக்கிறீங்களே.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா.
நம்ம எல்லாம் வளர்ந்துட்டோம், எல்லாரும் எல்லாம் தெரிஞ்சிருச்சு, இப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க உங்களுடைய இது சமகாலத்துல இப்ப நடந்துட்டு இருக்குல்ல அண்ணா, நீங்களாம் பழைய காலத்துலாம் பேசலாம், அப்பைக்கும் இப்பைக்கும் எப்படி இருக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லலாம். பட் என்ன எப்படி இருக்குது இன்னைக்கு நிலைமை பெண் பிள்ளைகளுக்கு?
இன்றைக்கி நிலைமை வந்து நாம் நினச்சிட்டு இருக்கிற அறிவு அறிவார்ந்த சமுதாயமாக அந்த சமுதாயத்தில் வாழ்ந்துட்டுருக்குறோம்.
ம் ஏன்னா அப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்களே என்கிட்டயே வந்து அறிவார்ந்த சமுதாயமா?
இல்லை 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 எஸ், கண்டிப்பாக டவுட்டு.
அப்ப டவுட்ல கேட்குறீங்களா?
ஏன்னு கேட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் தான் இந்த போஸ்கோ சட்டம் வந்துச்சு. அந்த ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுலேருந்து தான் தினசரி தாள்களில் ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட்ஸ் நீங்கள் படித்து சொன்னீங்களே பிகினிங்கில், அது பேப்பரில் வர நியூஸ் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆயிடுச்சு.
ஓகே ஓகே
இப்போ பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட பன்மடங்கு உயர்ந்துருச்சு. முன்ன ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு முன்னாடி சட்ட விழிப்புணர்வு இல்லாதப்போ கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. இந்த சட்டம் வந்த பின்னாடி நீங்கள் சொல்கிற பிரகாரம் கிழவிங்களுக்கும் பாதுகாப்பு இல்லை, மூணு வயசு குழந்தைக்கு பயங்கரமாக நடந்திருக்கு, அஞ்சு வயசு குழந்தை அப்படிங்கிறப்போ பேசிக்காகவே ஏதோ ஒரு மிஸ்டேக். அது சொசைட்டி மேலேன்னு நம்ம சொல்லிட்டோம்னாக்கா I am also one of the man இந்த சொசைட்டி. ஸோ என் மேலேயோ யார் நம்மளால் ஒவ்வொருத்தர் மேலேயுமே அந்த ஃபால்ட் இருக்கலாம்.
ஆமாம். ம் ம்
அதை தான் இப்போ நாம் வந்து அவேர்னஸ் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு இது என்னுடைய எக்ஸ் என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்கிறேன். நான் அம்மா சொன்னாங்க பெற்றோர்கள்ட்ட தோழியாக பழக செய்யின்ட்டு. இன்றைக்கி வந்து இன்றைக்கி இருக்கிற இந்த பிஸி வேர்ல்டுன்னும் இந்த படிப்பு தன்மை இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்குது. இந்த ஃபாஸ்ட்டாக இருக்கிற நேரத்தில் இந்த ஒரு தன்மையை கொண்டு போய் புகுத்துறதுக்கோ செயல்படுத்துறதுக்கோ எந்த தாய்மார்களுக்கும் தந்தைக்கும் வாய்ப்பு இல்லை. தந்தையர்களை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கனாலும் வெரி பிஸி. தாயை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கனாலும் அவங்க ஹவுஸ் ஒய்ஃபோ அல்லது பாவம் வேலைக்கு போகிறவங்களோ அவங்களும் ஸோ அப்படியே அந்த அப்படி அந்தரத்தில் நிற்கிது அந்த குழந்தை. இன்னும் நம்ம கேள்வி தேடிக்கிட்டு தான் இருக்கிறோம், பதிலை கண்டுபிடிக்க முடியல. ஆனால் நிறைய இப்போ என்ன இந்த செல்லு அது இது நிறையா வந்துருச்சு. அதில் இப்போ வர அவேர்னஸ் என்னென்னா மீண்டும் மீண்டும் தாழ்வான நிலைக்கு தான் கூட்டிகிட்டு போகுது. அதை திறந்தோம்னாவே டேஞ்சராக இருக்குது. நல்ல செய்தி மட்டும் எடுத்துக்கங்க, கெட்ட செய்தி விட்டுருங்கன்னு பட்டிமன்றத்துலலாம் பேசுகிறாங்க. அப்படியாப்பட்ட சமுதாயம்லாம் இன்னும் நாம் உருவாகல.
இப்போ இப்போ புரியுது நீங்கள் கேட்ட கேள்வி, ஆரம்பத்தில் கேள்வி கேட்டீங்களே அறிவார்ந்த சமுதாய சமுதாயமாக சொல்கிறீங்க அப்படின்னாங்க.
ஆமாம்,
இல்லை இப்போ நீங்கள் பேசுன விஷயத்தில் நான் ஒன்று இப்படி யோசிக்கிறேன், இல்லை அதில் மாறி மாறி இருந்தால் கூட நீங்கள் பேசுங்க. வளர்ப்பு நிலை, வளர்ப்புல ஏதோ பிரச்சனை இருக்கிற மாதிரி சொல்கிறீங்களா நீங்கள்?
எஸ், அதனால தான் நாங்கள் அந்த இருபது வருஷத்துக்கு ப பதினெட்டு வருஷத்துக்கு முன்னாடி இருபது முப்பத்தி மூணு கிராமங்கள் இருக்குது சேலத்தில், அயோத்தியப்பட்டினத்தில் பஞ்சாயத்தில். அத்தனை கிராமத்துலேயுமே போய் அவேர்னஸ் கொடுத்தோம். பதினாறு பெண்களோடு சேர்ந்து பொறுப்பற்ற பெற்றோர்கள். அதுதான் நாங்கள் கண்டுபிடிச்ச, நாங்கள் தேடி கண்டுபிடிச்ச ஒரு நல்ல டாபிக்.
பொறுப்பற்ற வாத்தியார், பொறுப்பற்ற டாக்டரு, பொறுப்பற்ற அதை நாங்கள் சிந்திக்கலை. மெயினாக நாங்கள் டச் பண்ணது பொறுப்பற்ற பெற்றோர்கள்.
பெற்றோர்கள் நிச்சயமாக நிச்சயமாக
அதில் வந்து
இதுல இதுல சொல்லுங்க.
நிச்சயமாக நிச்சயமாக
ஆமாம், நாங்கள் அதில் நாங்கள் ப்ராக்டிக்கலாக கண்டுபிடிச்சோம். போய் அவேர்னஸ் கொடுக்குறப்போ இன்டர்வியூ பண்ணோம் பார்த்தீங்களா, அப்பயும் கண்டுபிடிச்சோம் வீட்டுங்களில். அதனால் வந்து அந்த பெற்றோர்கள் வந்து எந்த வீட்டில், எந்த நாட்டில், எந்த நகரத்தில், எந்த கிராமத்தில் நல்லா அம்மா சொன்ன பிரகாரம் அந்த கண்காணிப்பு இல்லைன்னா எந்த வாதியாரும் திருத்த முடியாது, எந்த சமுதாயமும் திருத்த முடியாது, எந்த நவீன விஞ்ஞான எதுவுமே திருத்த முடியாது.
டெக்னாலஜியும்.
Main basic parents.
Okay, ஒரு எடுத்தோன்னு ஃபர்ஸ்ட் கல்லு தூக்கி அடிச்சுட்டாரு parents மேல. பார்த்துட்டு இருக்க நேயர்களை என்னப்பா எடுத்தோன்னே நமக்கே கல் வருது அப்படின்னு சொல்லி. ஓகே, அவருடைய எக்ஸ்பீரியன்ஸ்ல அதை வந்து அவ்வளோ ஷேர் பண்றாரு.
ஒரு குழந்தை வந்து நல்லவன் ஆவதும் ஒரு தீயவன் ஆவதும், ஒரு குழந்தை வந்து உயர்ந்தவளோ தாழ்ந்தவளோ ஆவதும் ஒரு தாயின் வளர்ப்பிலே, பெற்றோர்களின் வளர்ப்பிலே.
நீங்க
என்னையை கேட்டால் ஆணித்தரமாக சொல்லுவேன்.
வலு சேர்த்துட்டாங்க.
இல்ல, அவங்க நீங்க இதுக்கு இதுக்கு முன்னாடி நானே இந்த பாயிண்ட் சொல்லணும். பெண்களோட parents சொன்னீங்க, பெண்களோட எல்லாம் பெண்கள் ரிலேட்டட்னு சொன்னீங்க. அது ஒரு பார்ட்டு தான். மெயின் பார்ட் is parents எப்படி பாய்ஸை வளர்க்குறாங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இப்போ கரண்ட்லி.
சூப்பர். இப்போ அதுக்கு தான் வ- வரலான்ட்டு இருந்தேன், நான் கேட்கலாம்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
ஓகேங்களா?
அந்த ரெண்டு பேர் இருந்ததுனால வரலான்னு வந்து அதுக்குள்ள வந்துட்டு ஓகே குட். இப்போ பொறுப்பற்ற பெற்றோர்கள் அப்படின்ற அந்த விஷயத்தை கொண்டு போய் சேர்த்துறீங்க. யாரை வளர்க்கறதில்ல பொறுப்பற்ற பெற்றோர்கள்? பாப்பா ரெடியா மைக்கு பிடிச்சிட்டா.
பசங்களை வளர்க்குறதுல தான் பெற்றோர்கள் வந்துட்டு ரொம்ப தப்பாக இருக்காங்க. அந்த பையன் வெளியே போட்டு போட்டும், பொண்ணுன்னா அடக்கி அடக்கி வச்சிடுறாங்க. இந்த நாள் இந்த நாள் வரைக்குமே அது எல்லா ஊர்லேயும் ஒரு ஏதோ ஒரு வீட்டில் இந்த நேரம் கூட நடந்துட்டு தான் இருக்கும்.
உங்க வீட்டில் எத்தனை உங்க வீட்டில் எத்தனை பேர் இருக்கிறீங்க?
நீ அங்கே போகாத. நானும் என் தம்பியும்.
தம்பியா? ஓகே, வாங்க இப்போ வாங்க விஷயத்துக்கு வாங்க.
எக்ஸாக்டா என் என் வீட்லேயுமே அப்படிதான். இப்போ என் தம்பி எங்கேயாவது வெளியே போறான்னா அவன் போட்டும், அவன் ஆம்பளை பையன் அவன் போய்ப்பான், நீ பொண்ணு நீ வீட்டில் இரு அப்படின்னு எல்லா வீட்லேயுமே இந்த நாள் வரைக்கும் இருக்கு.
ஆம்பளை பையன், எஸ்,
நீங்க வந்து பொண்ணுங்களை வளர்க்குறது இப்போ மேம் கூட சொன்னாங்க, கவனிக்கணும் வந்து எங்க போறாங்க பெண்கள், எங்க போறாங்க ஆம்பளைங்க, பசங்க எங்க போறாங்க வராங்க, அதையே நம்ம நோட் பண்ணோம் இல்லையா? அதை வந்து மேக்சிமம் எந்த பேரண்ட்ஸுமே வந்து பண்றது இல்லை. இது வந்து என்னோட பாயிண்ட்.
பொறுப்பற்றத்தனமா இருக்கிறாங்க அப்படின்றீங்க.
பசங்களை வளர்க்குறது.
ஆ good, very good.
பெண்கள் நாங்கள் எங்களை பார்த்துப்போம், நாங்கள் ஒரு சேஃப்டியாக இருக்கணும்னா எங்கே போகணும் எப்படி இருக்கணும்னு எங்களுக்கு தெரியும் இல்லையா? பேட் டச் எது குட் டச் எல்லாமே எங்களுக்கு தெரியும். இருந்தாலும் பசங்களை அவங்க நோட்டீஸ் பண்ணுறதே கிடையாது, விட்டுறாங்க. பையன் தானே அவன் பார்த்துப்பான் அப்படின்னு அந்த ஒரு கேர்லெஸ்னஸ் பசங்க கிட்ட parents வந்து இது பண்ணிடுறாங்க
ஆ, பசங்களுக்கு அந்த பிரச்சனைலாம் இல்லை. அதனால தான் நான் அவங்கள அதோட போயிட்டாலும் சுற்றிட்டு வந்துருவானுங்க, நீங்கள் நீ கவனமாக இருக்கணும்னு சொல்லி இது பண்ணுறது அது வந்து உங்களுக்கு ஒரு மாதிரி.
அவங்களோட பாயிண்ட் டூ என்ன, செகண்ட் பாயிண்ட் என்ன சொல்ல வரீங்க அப்படின்னா, பேரண்ட்ஸுங்கிறது பசங்களை ரொம்ப ஃப்ரீயா விடுறனால அவங்க தப்பு பண்ற சான்சஸும் அதிகம், கண்டிக்கிறது இல்லை அப்படிங்கிற மாதிரி நீங்க சொல்ல வரீங்க.
அதிகம்.
That's what you trying to say.
Yeah, okay okay. இன்னைக்கு பெரும்பாலான சமூக ஊடகங்களாக இருக்கட்டும், பெரிய பெரிய இடங்களாக இருக்கட்டும், மக்கள் வந்து எடுத்த உடனே குற்றம் சாட்டுவது, ஏதோ ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னா, அப்போ உதாரணத்துக்கு இப்போ சமீபத்தில் நம்ம சென்னையில் ஒரு புகழ்பெற்ற ஒரு கல்லூரியில், அது ரொம்ப பிரபல பிரபலமாக பேசப்பட்ட ஒரு செய்தி இப்போ வரைக்குமே, ஒரு பெண் தன்னுடைய ஆண் நண்பரோடு தனிமையில் பேசி கொண்டிருந்ததாகவும், அப்போ வந்து இன்னொருத்தர் போய் அவருக்கு பாலியல் ஒரு துன்புறுத்தலுக்கோ அந்த வன் அந்த சில விஷயங்கள் நடந்ததாகவும் சொல்லி ஒரு பெரிய பிரச்சனை ஏற்பட்டுச்சு. அப்போ உடனே வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, எல்லார்ட்டையுமே எடுத்த ஒரே வார்த்தை, அந்த பொண்ணு ஏன் அந்த நேரத்துக்கு அங்கே போச்சு, அந்த பொண்ணு ஏன் அந்த நேரத்துக்கு அங்கே போச்சு, ஏன் போகணும், அந்த புள்ள சரியில்லைப்பா. இப்போ இதனுடைய பொறுப்பாளர்கள் யார்? இந்த இந்த மாதிரியான வார்த்தைகளுக்கு பொறுப்பானவர்கள் யார்? எல்லோருமே எடுத்த உடனே அந்த சம்பந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு ஒரு பாலினன் மேல, அந்த பையனை பத்தி யாருமே பேசல, ஆனா அந்த பெண்ணை பற்றி பேசுறது. இது இங்க மட்டும் இல்லை, நிறைய இடங்கள்ல நடக்குது. ஒவ்வொரு பிரச்சனைகளையுமே இப்படி நடந்துட்டு இருக்கு. இப்ப இது அறிவார்ந்த சமூகம் பேசக்கூடிய ஒரு வார்த்தையா? ஏன் இந்த மாதிரியான வார்த்தை வருது? இது சரியா? இது அப்ப இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் பெண் பிள்ளைகள் தான் காரணமா? குற்றத்தினுடைய மையமே அந்த பெண் பிள்ளைகள் தானா? அப்ப வந்து இந்த பெண் வந்து உடை பத்தி பேசுறாங்க இல்லைங்களா? உடை, அவ காஸ்டியூம் சரியா போட்டு போலங்க, அதனால தாங்க பிரச்சனைன்னு. இரண்டு வயது குழந்தைக்கு மூன்று வயது குழந்தைக்கு என்ன காஸ்டியூம், ஏன் அந்த பிரச்சனை வருது? அப்ப குற்றத்தினுடைய மையம் என்ன, அதை நம்ம பார்க்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும். ஆனால் அந்த மையம் பெண்கள் மேல இருக்கிற விஷயமா இல்லை யார் மேல இருக்கிற விஷயம் அப்படின்னு
இல்லை, ஆக்சுவலி பார்த்தீங்க அப்படின்னா இது வரைக்குமே நம்ம பேசிகிட்டு இருக்க விஷயங்கள் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா பெண்களை மையப்படுத்தி தான் பேசிகிட்டு இருக்கோம். அந்த
இல்ல, நிகழ்ச்சி அதுதான். அவங்களுக்கு எதிராக நடக்க நடக்கிற அநீதிகளும் வன்கொடுமைகளும் அவங்களுடைய பாதுகாப்பை பத்தி தான் பேசிட்டு இருக்கோம்.
ஆனால் அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பவர்களை பற்றியே நம்ம இது வரைக்குமே பேசலை. ஆக்சுவலி இந்த குற்றத்துக்கு காரணம் யார் அப்படின்னா ஒவ்வொரு ஆண்களை பெற்ற ஒவ்வொரு பெற்றோரும். ஏன்னா நானும் தான், ஏன்னா எனக்கு ஒரு பையன் இருக்கான். ஸோ நான் அவனுக்கு நான் சின்ன வயசுலேருந்து பார்த்த விஷயங்கள் வரைக்குமே இன்னுமே அதை தான் பேசிகிட்டு இருக்கோம். அந்த காலத்தில் என்ன, நான் சின்ன பையனாக இருக்கும்போது குற்றங்கள் என்ன நடந்ததோ இன்னைக்கு அதிகமாக இருக்குது. அப்போது அதற்கான நான் என்ன சொல்யூஷன் எடுக்கிறேன், என் குழந்தைக்கு என் பையனுக்கு இந்த மாதிரி விஷயங்களை நான் எப்படி சொல்லி கொடுத்துருக்கேன் அப்படின்னு அவனுக்கு சொல்லிக் கொடுக்கும் போது அவன் வளர்கின்ற பொழுது எப்படி பார்க்குறான், அவனுடைய சகோதரியாக இருக்கட்டும் அல்லது ஒரு தோழியாக இருக்கட்டும், உடன் படிக்கின்ற தோழியாக இருக்கட்டும், அவர்களை எப்படி பார்க்குறாங்க, அவன் அப்போ அவனுடைய வளர்ச்சி எப்படி இருக்குது அப்படின்னு நான் கொண்டு போனேன் அப்படின்னா இதனுடைய ஒரு மாற்றத்திற்கான ஒரு வழியாக இருக்கும் அப்படின்றது என்னுடைய கருத்து.
நேயர்களே, ரொம்ப சுவாரஸ்யமா போயிட்டு இருக்கு இந்த அமர்வு. அதுவும் குறிப்பா பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு செய்திகளுமே ரொம்ப வலுவா ஆணித்தரமா இன்றைக்கு சமூகத்தில் நடக்கிற பல பிரச்சனைகளை ரொம்ப தரம் தாழ்ந்து போகாத ஒரு சூழ்நிலையை இந்த சமூகம் தரமற்ற சு சமூகமாக போயிடக்கூடாதுன்னு சொல்லி ரொம்ப அக்கறையோடு பேசுகிற நிறைய விஷயங்களை நம்ம தொடர்ந்து கேட்டுகிட்டே இருந்தோம். ஒரு அறிவார்ந்த சமூகம் எப்படி இருக்கணும், அதில் ஏன் இந்த பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லி அலசி ஆராய்கிற அதனுடைய ஆழத்திற்கு போய் பேசுகிற அந்த ஒரு தன்மையில தான் இப்போ வந்து ஒவ்வொருத்தருமே அவங்களோட கருத்துக்களை முன் வச்சுட்டு இருக்கிறாங்க. இது இதோட முடிய போகிறது கிடையாது, இன்னும் நிறைய பேச போகிறோம். தொடர்ந்து அடுத்த வாரம் நாங்கள் பேச இருக்கிறோம். நீங்கள் தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை பாருங்கள். தொடர்ச்சியாக அந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பெரிய ஒரு விழிப்புணர்வை தரும். மற்றவர்களோடு பகிர்ந்துக்குங்க, இந்த நிகழ்ச்சியை பற்றி சொல்லுங்கள். குறிப்பாக பார்த்தீங்கன்னா பெண் பிள்ளைகள், ஆண் பிள்ளைகள், ஆசிரியர்கள், இன்னும் உங்களுடைய நண்பர்கள் எல்லாத்தையும் பகிர்ந்துக்குங்க. மீண்டும் அடுத்த வாரம் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரை உங்களை நாங்கள் விடைபெறுகிறோம். இது கோவை ஜீவஜோதி கலை தொடர்பகம் மற்றும் சேலம் மூவேந்தர் அருட்பணி நிலையம் இணைந்து வழங்கும் மாதா தொலைக்காட்சியின் அறம் செய். அடுத்த வாரம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.